வணக்கம். ஜோதிடத்தில் ராசியும் லக்னமும் ஒருவரின் வாழ்க்கையை நிர்ணயிக்கும் முக்கியமான அம்சங்கள் ஆகும். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிரைச் சுட்டிக்காட்டும், ராசி என்பது உடலைச் சுட்டிக்காட்டும். நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னமாகும். இது சுமார் 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை மாறுவதால் ஒரு நாளில் 12 லக்னங்கள் மாறி வருகின்றன. அதனால் லக்னம் மிகவும் துல்லியமான தகவல்களை வழங்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனநிலை, செயல்பாடுகள், ஆயுள் மற்றும் எதிர்காலத்தை குறிக்கின்றது. ராசி என்பது பிறக்கும் தருணத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே அந்த நபரின் ராசியாகும். சந்திரன் சுமார் 2.25 நாட்கள் ஒரு ராசியில் இருப்பதால் ஒரே ராசிக்குள் பிறந்தவர்கள் பலராக இருக்கலாம். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள் மற்றும் உணர்வுகளை பிரதிபலிக்கிறது. தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த சந்திர ராசியை அடிப்படையாகக் கொண்டே கூறப்படுகின்றன. ஜோதிட கோணத்தில் லக்னமே ஒருவரின் முழு வாழ்க்கையை நிர்ணயிக்கும் மூலக்கருவி ஆகும். இது அவருடைய ஆளுமை, சிந்தனை, செயல்கள், அதிர்ஷ்டம் போன்ற அனைத்திலும் பிரதான பங்கு வகிக்கிறது. ராசி லக்னத்திற்கு துணையாக செயல்படும். ஒரு நபருக்கு லக்னமும் ராசியும் இரண்டும் வலிமையாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை முன்னேற்றமாக அமையும். மேலும் லக்ன மற்றும் ராசிக்குரிய அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கின்றன என்பதையும் ஆராய வேண்டும். ஒரு கிரகம் லக்னத்தின்படி கெடுபலனை தரக்கூடியதாக இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் யோககரமாக இருந்தால் அந்த கெடுபலன்கள் குறைந்து நல்ல பலன்களாகவே மாற வாய்ப்பு உண்டு. அதனால் ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டும் சேர்ந்து பார்க்கப்பட வேண்டும். இப்போது நாம் ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னத்தினருக்கும் உள்ள தனித்துவங்கள் மற்றும் வாழ்க்கையில் ஏற்படும் முக்கியமான அம்சங்களைப் பற்றி விரிவாக பார்க்கப் போகிறோம். இந்த பதிவை முழுமையாக அனுபவிக்க நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வையுங்க. அப்பதான் நம்ம போடுற ஒவ்வொரு புதிய பதிவும் உடனே உங்களுக்கு தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இப்போது 12 லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி வாங்க, வீடியோக்குள்ள போகலாம். ரிஷப ராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் இயற்கையாகவே ஒரு தனித்துவமான ஆளுமையை கொண்டிருப்பர். ரிஷபத்தின் ஸ்திரத்தன்மையும் மேஷத்தின் தீவிரமான உந்துதலும் இந்த நபர்களில் ஒரே நேரத்தில் காணப்படுகிறது. இதனால் அவர்கள் மிகுந்த மன ஒட்டுமொத்தத்துடன் செயல்படக்கூடியவர்கள். பொறுமையும் நிலைத்த முடிவுகளும் இவர்களது வாழ்க்கையில் முக்கிய பங்கு வகிக்கின்றன.
அதேவேளை மேஷ லக்னத்தின் காரணமாக அவர்கள் எதையும் தாமதமின்றி செயல்வதற்கு விருப்பம் கொள்வார்கள். இவர்கள் எடுத்த காரியங்களை எதுவும் நடுவில் நிறுத்துவதில்லை. ஆரம்பித்தால் அதை முடிக்காமல் விலக மாட்டார்கள். இந்த மனநிலை அவர்களை வாழ்க்கையில் முன்னேற்ற திசையில் இட்டுச் செல்கிறது. இவர்கள் பேசும் விதம் தெளிவாகவும் நேர்மையாகவும் இருக்கும். தங்களது கருத்துக்களை உறுதியாகவும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும் வெளிப்படுத்தக்கூடியவர்கள். இவர்களிடம் உள்ள கவர்ச்சி தன்மை பிறரை தானாகவே தங்களிடம் ஈர்க்கும். இது அவர்களுக்கு சமூகத்திலும் தொழிலிலும் பல நன்மைகளை உண்டாக்கும். சில நேரங்களில் பிடிவாதம் காட்டக்கூடிய போக்கும் இருக்கும். ஆனால் அது அவர்கள் நம்பிக்கை வைத்த விஷயங்களைப் பற்றியதாக இருக்கும். அழகு உணர்வும் கலை மீதான ஈர்ப்பும் இவர்களிடம் இயற்கையாகவே இருக்கும். இசை, ஓவியம், நவீன அலங்காரங்கள் போன்றவற்றில் ஆர்வம் அதிகம். ஆடம்பர வாழ்க்கையை விரும்பினாலும் அதனை அடைவதற்கு தேவையான உழைப்பை செய்ய தயங்க மாட்டார்கள். இவர்கள் எப்போதும் நம்பிக்கையுடன் வாழும் ஆட்கள். வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய மனோபலம் இவர்களுக்கு உண்டு. இவர்களது தோற்றம் சாதாரணமாக கவர்ச்சிகரமாகவே இருக்கும். உடலமைப்பில் வலிமை, சுறுசுறுப்பும் காணப்படும். பொதுவாக அமைதியானவர்கள் என்றாலும் ஒருமுறை கோபமடைந்தால் அதை கட்டுப்படுத்துவது சிரமம். குடும்பத்தை மிகவும் நேசிப்பவர்கள். பெற்றோர்களுடன் நெருக்கமான பந்தத்தை வைத்திருப்பார்கள். குடும்பத்தில் ஒரு சிறந்த தலைவராக இருக்க மாட்டார்கள் என்று நினைக்க முடியாது. சின்ன சின்ன சிக்கல்களும் இவர்களின் சமரச குணத்தால் நிம்மதியாக தீரும். தொழில் நோக்கிலும் மிகுந்த நம்பிக்கை, சுறுசுறுப்பும் கொண்டவர்கள். எந்த வேலைவாய்ப்பையும் சிறந்த முறையில் பயன்படுத்தத் தெரிந்தவர்கள். வங்கி, நிதி, விவசாயம், உணவுத் தொழில், கட்டுமானம், தையல், வடிவமைப்பு போன்ற துறைகள் இவர்களுக்கு பொருத்தமானவை. வியாபாரத்தில் புத்திசாலித்தனமாக செயல்படுவார்கள். துணிச்சலுடன் முதலீடுகள் செய்வதிலும் புதிய சிந்தனைகளை செயல்படுத்துவதிலும் உறுதியாக இருப்பார்கள். பணி உயர்வு, நற்பெயர், பணச் சுழற்சி ஆகியவையும் இவர்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். ஒழுக்கம், நேர்மை ஆகியவை அவர்களின் அடிப்படை குணங்கள். குழுவோடு நன்கு இசைவாக இயங்கக்கூடியவர்கள். கடின சூழ்நிலைகளிலும் தைரியமாக செயல்படுவார்கள். நிதி விஷயங்களில் மிகவும் துல்லியமாக இருக்கிறார்கள். செலவுகளை மிக நுட்பமாக கணக்கிட்டு நடத்துவார்கள். வீண் செலவுகளை தவிர்ப்பது இவர்களது இயல்பு. நிலம், வீடு, நகை போன்ற நிலைத்த சொத்துக்களில் முதலீடு செய்வதில் ஆர்வம் கொள்வார்கள். கடன் வாங்கும் நிலை உருவாகாமல் கவனிப்பார்கள். நிதி பாதுகாப்பு இவர்களுக்கு மிக முக்கியம். எதிர்கால செலவுகளுக்காக முன்பே திட்டமிட்டு சேமிப்பு செய்வார்கள். நிதி சுதந்திரம் என்ற தன்னம்பிக்கை இவர்களை எப்போதும் முன்னிலைப்படுத்தும். புதிய முதலீடுகளை செய்து லாபம் ஈட்டக்கூடிய திறமை இவர்களிடம் இருக்கும். உடல் நலத்தில் சீரான நிலை இருக்கும். ஆனால் சில நேரங்களில் தலைவலி, கழுத்துவலி, தொண்டை பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புண்டு. ஆரோக்கிய உணவு, உடற்பயிற்சி, தியானம், யோகா ஆகியவற்றில் ஆர்வம் காட்டுவார்கள். மன அழுத்தத்தை தட்டிக்கழிக்க நுண்ணறிவோடு செயல்படுவார்கள். நீண்ட ஆயுள் வாழ வாய்ப்பு அதிகம். நோய் எதிர்ப்பு சக்தி நல்ல நிலையில் இருக்கும். சுகாதாரம் தொடர்பான விஷயங்களில் கவனமாக இருப்பார்கள். குழந்தைகள் மீது மிகுந்த அன்பும் பொறுப்பும் காட்டுவார்கள். அவர்களுக்கு சிறந்த கல்வி, ஒழுக்கம் மற்றும் வாழ்க்கை தரம் அளிக்க உறுதியாக இருப்பார்கள். குழந்தைகளுடன் நேரம் செலவிடுவதையும் அவர்களை ஊக்குவிப்பதையும் விரும்புவார்கள். பாசமும் வழிகாட்டும் தன்மையும் ஒருங்கிணைந்துள்ள இந்த பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு வழிகாட்டியாகவும் நண்பராகவும் இருப்பார்கள். அவர்களின் எதிர்கால முன்னேற்றத்திற்காக தேவையான ஒவ்வொரு ஆதரவும் வழங்குவார்கள். பயணங்களில் ஆர்வம் அதிகம். இயற்கை எழில் மிக்க இடங்களை விரும்புவார்கள். மலை, கடற்கரை, வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் இவர்களது பிடித்தமானது. குடும்பத்தோடு சேர்ந்து பயணம் செய்வதில் பெருமை கொள்வார்கள். ஆன்மீக பயணங்களிலும் ஈடுபடக்கூடிய ஆளுமை கொண்டவர்கள். பயணங்கள் இவர்களுக்கு புத்துணர்ச்சி, புதிய அனுபவம், அறிவு பரிமாற்றம் ஆகியவற்றை வழங்கும். மொத்தத்தில் ரிஷபராசி மற்றும் மேஷ லக்னம் கொண்டவர்கள் ஒரு சிறந்த உள்நிலை சமநிலையுடன் உயர் இலக்குகளை நோக்கிச் செல்லக்கூடியவர்கள். தங்கள் வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை, திறமை, தனிப்பட்ட முயற்சி, குடும்ப பாசம், நிதி அறிவு மற்றும் ஆரோக்கிய பராமரிப்பு ஆகிய அனைத்தையும் சமநிலையுடன் வைப்பவர்கள். இவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் எதுவாக இருந்தாலும் அதை வெற்றி வழியாய் மாற்றும் திறன் இவர்களிடம் நிரம்பியிருக்கும். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.